ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி காலையில் எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து நின்று பார்க்குறேன். என்ன அழகழகாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன அதை பார்த்ததுமே வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. நான் ஷார்ட்ஸுக்கு எடுத்தேன் ஆக்சுவலாக இது. அப்புறம் சரி நம்ம இன்னும் ரொம்ப நிறைய வீடியோவே போடாமல் இருக்கமேன்னு சொல்லிட்டு சரி சிம்பிளாக குட்டி வீடியோ ஒன்று போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். பாருங்கள் நீங்களே என்ன ஒரு அழகாக பூத்து. இது வந்து பொட்டு செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ். அந்த இந்த சிகப்பு கலர் செம்பருத்தியாச்சு அந்த செடியே சுத்தமாக நான் க ப்ரூனிங் பண்ணணும், பண்ணாமல் விட்டுட்டேன். அது சரியாக வரலை. இப்போ புதுசாக சின்ன செடி ஒன்று வச்சுருந்தேன், அதுலேருந்து மட்டும் ஒரே பூ பூத்துருக்கு. முல்லையும் பாருங்கள் கீழவே நல்லா பூத்துருக்கு. ஒன்று ரெண்டு பூ வச்சுருக்கு. கத்திரி செடி நிறைய பூத்துருக்கு. இந்த கனகாம்பரம் முல்லையும் பூத்துருக்கு. இது மாதிரி நிறைய பூக்கள். இதை பார்த்ததுமே ரொம்ப ஆர்வமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணுன்னு சொல்லிட்டு அதனால் நான் வீடியோ எடுத்து போட்டேன். பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. இப்போ மழை பேஞ்சிட்டே இருக்குது. நான் நாலு நாள் ஆச்சு செடிக்கு தண்ணி ஊற்றி. செம்ம செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ச இந்த பூ, அதை மறந்தே போயிடுறேன் நான். கலர் சாமந்தி அது. எங்கள் கொய்யா செடியில் நல்லா தளிர் விட்டு சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த வருஷம் செம்ம செம்மையாக கொய்யாக்காய் காய்க்க போகுது. அவ்வளோ எல்லாமே பிஞ்சு விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பூ பிஞ்சுமா இருக்குது. நான் பூ பூ பூவும் பிஞ்சும் நான் உங்கள்கிட்ட லைவில் காட்டுறேன், கிட்ட வச்சு காட்டுறேன். இது கீழே வந்து எடுத்தேன். கொஞ்ச நேரம் டைம் ஆகிடுது ஆஃபீஸ்க்கு அதுன்னு சொல்லிட்டு சும்மா சிம்பிளாக ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு போட்டுடலாம், வீடியோவே போடல ரெண்டு மூணு நாள், அதனால் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள் என்னோடய தோட்டம். இந்த வாழை செடி வந்து எதிர் வீட்டு வாழை செடி. அது நாங்கள் தண்ணி அப்பப்போ ஊற்றுவோம். இப்போ கொஞ்ச நாள் அவங்க இல்லாமல் இருந்தாங்க, திரும்ப வந்துட்டாங்க. திருப்பி அந்த த செடி நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். கனகாமரம்லாம் எக்கச்சக்கமாக பூத்து குலுங்குது. அதை கனகாம்பரம் பறிக்கணும். எவ்வளோ பூ பாருங்கள். மறுபடியும் உங்களுக்கு அறுவடை போட்டேன், திரும்ப எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே அழகழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறதுனே தெரியல. காலையில் எழுந்தால் அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது. நினைவுகள் ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு எனக்கு. அதனால உங்களுக்கு வீடியோ எடுத்தே போட்டுட்டேன் பாருங்கள். இந்த பொட்டு செம்பருத்தி எல்லாத்துக்கும் எல்லா சாமிக்கும் சரியாக போயிடும். அவ்வளோ பூ பூத்துருக்கு இன்றைக்கி. கா இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.